வீடியோக்காரங்க வீடியோக்காரங்க.
கொட்டை வலிக்க டைல்ஸ் போட்டு ஓட்டணும். சட்டி ஓட்டுனாலும் அதுக்கு ஒரு மாதிரி மின்னு மின்னு தெரிச்சு லைட் லைட்டாக சைடெல்லாம் எதுக்குன்னே தெரியல. பெருங்காட்டு பயலுகளா என்ன அடி இருக்கா?
சரி ஓட்டு.
ரொம்ப நல்லது.
சரி.
நம்ம
ஆ
அந்த சேர்த்து
ரெண்டாவது வந்து விழுந்தது அடுத்த மாசம் அந்த மாடு.
வீட்டு எத்தனைப்பா? நம்ம இதுதானே கீழே விழுந்ததே பூஞ்செட்டில்.
ஆமாம் ஆமாம்.
பா எங்க மாடு தான் ஏறிடுச்சு மேலே. அஞ்சாவது தானே சீட்டு 20ஆ?
சரி ஓட்டிக்கோ.
மாடு அவ்வளோ தூரம் கிடக்கு. அதுக்காக
கருப்பு live ஓடிக்கணும்.
டேய் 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 டேய், ஒரு கடைசியில் வச்சு போட்டு மாடு ஒன்று இல்லை. கடைசியில் வச்சு பூட்டி விட்டேன். அது ஏற்கனவே ஏ கடைசியில் வச்சு பூட்டி, கடைசியில் வச்சு பூட்டேன். கடைசியில் வச்சு பூட்டி விட்ட மாடு ஒன்று கிடையாது. அடிச்சு
கருப்பு நகட்டு கருப்பு.
மாட்டோம் மாட்டோம்.
ஏ
லைவ் வேற போட்டு வச்சு தெரியுது, யாருக்கு பேச
ஆ
ஆனா கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. நடக்க இருக்கின்ற தேன்சிட்டு ரெண்டாவது சுற்று மொத்தம் 11 ஜோடி.
அது தப்பு இல்லை.
ரெண்டாவது சுற்று 11 ஜோடி வரிசை கொண்டு வாங்க. 11 ஜோடி வரிசை கொண்டு வாங்க. 12ஆம் நம்பர், நம்பர் 1. 12ஆம் நம்பர் டோக்கன் எடுத்தவங்களுக்கு நம்பர் 1. முதல் 11 ஜோடி ஓடி வச்சு ரெண்டாவது 11 ஜோடி 12ஆம் நம்பரே நம்பர் 1.
ஒரு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் வந்தப்போ அந்த மாதிரி ரேஸுக்கு போ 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 அப்படின்னு போயிட்டே இருக்கான்.
சரிங்கண்ணே சரிங்க.
கொடியே இல்லாம வந்தாங்க.
ஏய் பொறுமையாங்கிட்டு.
ஹலோ, என் முதல் சீட்டு பேர் என்ன தெரியும்? 12ஆம் வாட்டி பேரை சொல்லியிருப்பா. ஹலோ, எஸ் மணிகண்டன் BA BLL S ஒன்றிய கவுன்சிலர் வடக்கு காரிசேரி.
அந்த வளைவுல என்ன தண்ணி குடிச்சிருந்தீங்க? அந்த வளைவுல தண்ணி குடிச்சிருந்தீங்க மாட்டு விட்டுட்டு.
எம் பொன்னுத்துரை கண்டக்டர் வடக்கு காரிசேரி. SVS Nainar ஊர் நாட்டாமை வடக்கு காரிசேரி. இத்தேன்சிட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைப்பார்கள் என்று மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் அகம்பாதம்.
பின்னாடி இருந்து சீக்கிரம் வாங்கிட்டாங்க.
குஜிலி கும்பா
டேய் டேய் அப்படி பண்ணாத அப்படிமா. இங்க பாரு நம்ம அகம்பாதம்.
கொஞ்சம் நெஞ்சமா இருக்கு.
ஆ அது டயர் தேவை தானே.
நானே என் பொண்டாட்டி சோறு
மைக் வண்டி கொஞ்சம் முன்ன போட்டுவிட.
ஐயா நான் செவனேன்னு போயிட்டு
அவன் அடிச்சு வந்தப்ப பின்னாடி ரெண்டு இருப்பான். பம்பா அடிச்சுட்டு இருக்கிறது நின்று நம்ம ரெண்டாவது வரது அந்த செட்டு ரொம்ப நெருக்கி அஞ்சு தள்ளி வச்சு அடிச்சிருக்க கூடாது. வர விட்டு இவங்களை பின்ன விட்டு அடிச்சிருக்கணும் எல்லையா.
இவங்க சிக்கியிருப்பாங்க.
இவங்க சிக்கியிருப்பாங்க, நம்ம காத்தாட வந்துருக்கோம்.
என்ன அடிச்சு நீங்க வந்து நீங்க கரெக்டா இல்லை அந்த அண்ணனாச்சும் வந்திருப்பாங்க. அந்த அண்ணன் சொல்லு, ஏன் நான் செவனேன்னு அங்கே போய் போயிட்டு இருந்தேன், ஏன் உள்ள வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு.
நான் இதுல வந்து அடிச்சு பண்ணுவோம்ல. இது வந்து அடிச்சா உங்க சென்டர்ல கோல் உள்ள பிடிங்க நுழைஞ்சா நாலாவது
நாலாவது
நடக்க இருக்கின்ற தேங்கிட்ட இரண்டாவது சுற்று பந்தயத்தை துவக்கி வருவோர் திரு YS Manikandan BABL
ரெண்டுலேயே தான் வந்துட்டு இருந்தாங்க ரொம்ப நேரமா.
போக மாட்டேங்கிற மாடு அண்ணாங்க.
முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் வடக்கு காரசேரி, எம் பொன்னுத்துரை கான்ட்ராக்டர் வடக்கு காரசேரி, திரு SS Nainar ஊர் நாட்டாம வடக்கு காரசேரி இவர்கள் இணைந்து இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பார் என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்படுகிறது.
ஏய் மாட்ட விடல.
இந்த சீட்டு வாங்கிட்டாங்க.
ஆனா நடக்க இருக்கிற தேங்கிட்டுல 4 பல்லு மட்டும்தான்.
மொதல் கீரில் போட்டுருவோம்.
கமிட்டிக்காரங்க பல்லு பார்ப்பாங்க. அப்படியே மீறி வந்தாலும் நம்பர்ல வந்து பல்லு போடுந்தா பரிசு கிடையாது.
இப்போ தானே மொதல் கீரை போடுறேன். தெரியும். மொதல்
இந்த மாடு பூட்டும் போது தள்ளி வச்சு போடுறீங்க, முடிக்கும் போது கொடியை எல்லையிலேயே போடணும், எல்லையிலேயே போடணும். எல்லைக்கு முன்னால யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஓட்டாளி பின்னோட்டி தவிர வேற யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. அப்படி சப்போர்ட் பண்ணா பரிசு கிடையாது.
ஓட்டிக்கோ.
போடுமண்ண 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 போடும மாடு போடும போடுனே. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. தூத்துக்குடி மாவட்டம். ஐயோ,
ஏய் மெதையா
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாக வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை. 18ஆம் படி கருப்பசாமி துணை பொன் செல்வி வர்த்தகரெட்டி வெட்டி ஓம் அமரை குலாம், ஓம் அமரை குலாம். போடுற போடு போடுனே போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கமலா சக்கமால்புரம் MS Kamala. அண்ணே நின்னுக்கிட்டீங்கன்னா எப்படி தெரிய மாட்டேங்குது.
கருப்பே கருப்பே பார்த்து ஓட்டு கருப்பு.
MS Kamala Sakkamalpuram Gayathri Sakkamalpuram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது தடைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய
ஒண்ணு அஞ்சாதான் நாலாவது தெரியல.
முதலாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை பொன் செல்வி வர்த்தகரட்டி வெட்டி பொன் செல்வி வர்த்தகரட்டி வெட்டி ஓம் அமரை குலாம், ஓம் அமரை குலாம்.
எங்க
இரண்டாவது வந்து கொண்டு ஓட்டாளியில் கவனத்திற்கு வளைவு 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 பக்கத்திற்கு வளைவு பக்கத்திற்கு பிடிப்பதற்கு அடே ஓடி வராது, யாரும் ஓடி வராது. சப்போர்ட் போட்டு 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 போட்டுல வடக்குன்னு தானே முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜெய் சிலைமலை இணைந்து சகாயம் தேவாரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஜெய் சிலைமலை, சிலைமலை ஜெய் சிலைமலை தேனி மாவட்டம் இணைந்து சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது M S Kamala Sakkamalpuram, M S Sakkamalpuram Gayathri Sakkamalpuram. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி 18ஆம் படி கருப்பசாமி துணை பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி ஓ மாமரைக்குளம், ஓ மாமரைக்குளம். போட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டி, அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி, அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி. போட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ், பொட்டல் சுரேஷ்.
நான் போயிட்டு அப்படியே சண்டை வந்துடுவேன். சரவணன் தவறா போகிறான்.
யாரு?
சரவணன் வழக்கமாட அதில் இருக்கு கொஞ்சம்.
ஆ ம் இந்த சுரேசனை போனதுக்கப்புறம் ரோட்டில் ஏற்றிக்கோ.
சரி.
அவங்க செட்டை விட்டாங்க போல்.
இல்லை அல்ல அல்ல தட்டால போட்டுமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. எந்த மாடு பிரச்சனை பண்ண மாடு?
புரியல.
ஏதோ ஒரு மாட்டுக்காரன் சொன்னார்ல, மாடு பவராக தானே வருது. ஏரியா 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 எடுப்போம். அப்படியே போய்கிட்டே இரு, போய்கிட்டே இரு. ஆ ஓட்டிக்கோ.
வருஷக்கடிக்க மாட்டை வருஷக்கடிக்கணே.
பெருமாளை சரவண திருப்பி விடு, சரவண திருப்பி விடு, சரவண திருப்பி விடு.
பச்சை கொடி பச்சை கொடி மாட்டை அவிக்கடிக்க. கொடி திருப்பி அப்படியே நின்னுக்கோ. சைட்டை யாரும் ஓடி வராதீங்க. அப்படியே போட்டோம் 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 போட்டோம். முதலாவதாக ஜெய் ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை சகாயம் தேவாரம்.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக எம்.எஸ். கமலா சக்கமால் வரம் காயத்ரி சக்கமால். மூன்றாவதாக பெண் செல்வி வந்தரெட்டி பெட்டி, பெண் செல்வி வந்தரெட்டி பெட்டி ஓ மாமரை குளம். நான்காவதாக அருணா துரைபாண்டி கருகால் குறிச்சி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கிறது.
அண்ணா போனால் போயிருங்க. இல்லை நீங்கள் இருங்கண்ணே, நீங்கள் போயிடாதீங்க.
இப்படி வந்து எப்படி
ஓடிக்க ஓடிக்க ஓட்டி.
ஏ வழி விடியா தம்பி, இல்லையா? ஓட்டு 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 ஓட்டு, முன்னாடி போயிடும். இந்த காசுல முதல்ல
திரும்பல திரும்பிட்டால
முன்ன வச்சுக்கோ.
வந்து கொண்டிருப்பது எமத்தமிழா ஜக்கம்மாள் புறா காயத்ரி ஜக்கம்மாள் புறமா பொன்செல்வி வாத்தாரட்டி வட்டி ஓ மாமரை குலமா.
மெதுவாய் மெதுவாய்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சிலைமலை வேல் சிலைமலை கட்டாயம் தேவாரம் கட்டாயம் தேவாரம் பாரதி சரவணன் பாண்டி
மெதுவாய் மெதுவாய்.
தண்ணி கொஞ்சம் கரெக்டா வா.
தூக்கமா வருது, தூக்கம் வருதியா?
போவோம், மொத மாட்டு போவோம், மொத மாட்டு போவோம்.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை தேனி மாவட்டம் இணைந்து சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம் முதலாவதாக, முதலில் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன் பாண்டி, எட்டிப்பட்டி சரவணன் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை, பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணை பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி, பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி ஓ மாமரைக்குள்ளாம் திருநெல்வேலி மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்கட்சி நம்பிராஜா, மருகால்கட்சி நம்பிராஜா. ஓவரமா நிப்பாட்டுங்க. வேற நம்ம நிக்காங்க, என்ன நிப்பாட்டுங்க. சரவணா முன்னாடி ஓடையா,
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, மொத மாட்டை விட்டுரு.
அப்படியே லெப்ட் நிப்பாட்டுங்க. அதே ஒழுங்கு பாருங்க.
வளர்த்த கண்டு எப்படி போகுது பார்த்தீரா?
தயவு செய்து யாரும் சைட்ல ஓடாதீங்க.
ஆ, வளர்த்த கண்டு எப்படி போகுது பார்த்தீரா?
ஆ
பஞ்சாயத்து எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு நீங்களா சைட்ல ஓடி வாரீங்க. நிப்பாட்டு லெப்ட் நிப்பாட்டு நிப்பாட்டு. சரவணா முன்னாடி போட்டோம்.
போச்சு, தொலைச்சிட்டாங்க மைக் வண்டி பாட்டி.
தொலைச்சிட்டாங்களா?
சைட்ல நிக்கிறான்னு சத்தம் போடாம சும்மா இருந்தா பந்தயம் நல்லா நடக்கும்.
போயிடுச்சு போயிடுச்சு.
மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி. ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்த வண்டி.
ஆ ஓட்டிக்க நகட்டிக்க நகட்டிக்க.
வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன், எட்டிப்பட்டி
ஏய் கருப்பே நகட்டியா?
வண்டி
சரவணன் பாண்டி.
ஏய் என்னையா பண்ற?
இல்லை
ஏப்புச்சா ஓட்டிக்க
கீருக்குள்ளே மாட்டேது வண்டியா டக்குன்னு.
ஓட்டிக்க. ஏய் ஓட்டிக்க.
கொண்டிருப்பது பொன்செல்வி வந்தோரெட்டி பட்டி, பொன்செல்வி வந்தோரெட்டி. ஓம் ஆமரை குலா, ஓம் ஆமரை குலா.
நல்ல சீனு மிஸ் பண்ணிட்டோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் கொச்சி நம்பிராஜா. பைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொத்தம். பைக்கு ஏனே இப்படி வாரீங்க? தயவு செய்து பைக்கே நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல வராம இருந்துச்சு. இன்னும் ரெண்டு பரிசு இருக்கு. இப்படி பைக்கு வந்தீங்கன்னா என்னென்ன அர்த்தம்? நீங்களே பந்தயம் வச்சுட்டு இப்படி வந்தா எப்படி? பைக் ஒதுக்கி பாடுகிறேன். முதல்ல வந்து கொண்டு இருப்பது பைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொத்த வண்டி. பைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொத்த வண்டி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக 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 ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை, சிலைமலை தேனி
ஐயா ஓட்டிக்கிறேன்.
ஓட்டிக்க.
மாவட்டம். சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது.